Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வெஜிடபிள் நூடுல்ஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேக்கெட்டுக்கு நூடுல்ஸ் வந்து நான் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் பாதி அளவு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக வந்து நம்ம ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எந்த ஆயில் வந்து குக்கிங் ஆயில் வச்சுருக்கோமோ அந்த ஆயில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா கொதித்து வரட்டும். வரும்போது இந்த நூடுல்ஸ் வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இருக்கிற நூடுல்ஸ் எடுத்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த ஒரு பேக்கெட் நூடுல்ஸை வந்து நம்ம சேர்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணியில் நமக்கு ஊற ஊற வந்து உள்ளே இறங்குவோம். இது அந்த கிறிஸ்பினஸ் அடங்கி கொஞ்சம் கொல கொலன்னு சாஃப்ட் ஆகும். இது வந்து நாலு பேருக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ இது வந்து கரெக்டான பதத்தில் வெந்திருக்கு. எப்படி இது பார்க்கணுன்னா, ஒரே ஒரு நூடுல்ஸ் எடுத்து இப்படி லைட்டாக கட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு துண்டாக வந்து உடையணும். இதுதான் இது கரெக்டான பதம். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து எப்படின்னா அடியில் ஒரு பாத்திரம் வச்சு மேலே ஒரு ஃபில்ட்ரு மாதிரி வச்சு இப்போ இந்த இது வந்து இதில் எடுத்து சேர்த்துக்க போகிறேன். இது வந்து சூடாக இருக்கும். நான் எடுத்து ஊற்றிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் நார்மல் வாட்டர் வந்து பச்சை தண்ணியை வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டிங்கன்னா இது கொஞ்சம் உதிரு உதிராக நமக்கு கிடைக்கும். அந்த கஞ்சிலாம் இல்லாமல் நமக்கு உதிரு உதிராக சூப்பராக கிடைக்கும். ஒரு அரை சொம்பு அளவுக்கு நான் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஆற வச்சு வச்சுக்க போகிறேன். இதுக்கப்புறம் காயெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் கேரட்டு, குடமிளகாய் இதெல்லாம் சேர்க்க போகிறது இல்லை. வெறும் வந்து முட்டைகோஸ் மட்டும் வச்சு செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும். அதுக்கு வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டைகோஸ் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சு அதில் வந்து கொஞ்சம் தேவையான அளவு நல்லா ஒரு ரெண்டு மூணு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த டிஷ்ஷை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் நிறைய இருந்தால் தான் அந்த நூடுல்ஸ் வந்து உதிரு உதிராக நமக்கு சூப்பராக கிடைக்கும். அதுக்காக நான் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். முதல்ல எண்ணெயில் டைரெக்டாக வந்து முட்டையை சேர்த்துக்க போகிறேன். மூணு முட்டை வந்து நான் உடச்சி சேர்த்துக்க போகிறேன். உடச்சி ஊற்றிட்டு நான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு லைட்டாக வந்து பெப்பர் வந்து சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், இது கூட இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பொடி மாஸ் மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா இந்த எண்ணெயில் பொடி மாஸ் மாதிரி வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த காயெல்லாம் சேர்த்துட்டு போகிறோம். இப்போ இந்த முட்டை நல்லா செவந்து உதிர உதிரையாக நமக்கு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் முட்டைகோஸ் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். இப்போ இது நல்லா வந்து வதங்கணும். கோஸ்லாம் வந்து நல்லா வதங்கணும். ஃபுல் ஃப்ளேமே வச்சு நல்லா வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயில். கொஞ்சம் இது நல்லா பாதி அளவு வதங்கின பிறகு நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து முக்கால் பதம் வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம முட்டைக்கு மட்டும்தான் ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரையும் சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது கூட ஃப்ளேவருக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. ரொம்ப சேர்த்துறாதீங்க, லைட்டாக அந்த ஃப்ளேவருக்காக நான் லைட்டாக சேர்த்துருக்கேன். ஹோம்மேடு கரம் மசாலா தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். முதலே முட்டை பொரிச்சப்பவே பொடியாக கட் பண்ண இஞ்சி பூண்டு ஸ்டே வந்து பொடியாக கட் பண்ணது சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்க்கறதுனால நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரே ஒரு ஸ்பூனு நம்ம நார்மல் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ சாஸ் ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து க்ரீன் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ டொமேட்டோ சாஸு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ சோயா சாஸு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஊற்றிருக்கேன், இன்னொரு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ வினிகர் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு வினிகர். இப்போ எல்லா இதுவும் சேர்த்தாச்சு. ஃபுல் ஃப்ளேம் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதை வந்து அப்படியே வந்து வதக்கிக்கலாம். இப்போ எல்லா காயிலேருந்து எல்லாமே வெந்துருச்சு நல்லா. இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த நூடுல்ஸை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். அவ்வளோதான். எல்லாம் உப்பு காரத்துலேருந்து எல்லாமே நம்ம சேர்த்தாச்சு, கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வந்து கலந்து கொடுத்தாச்சு. இப்போ இந்த நூடுல்ஸை வந்து கையாலேயே எடுத்து இப்படி சேர்த்துக்கலாம். நம்ம உதிர் உதிரா எல்லா நூடுல்ஸையும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ எல்லா நூடுல்ஸையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சூப்பரான நம்மளோட egg noodles ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப பிரியமாக பசங்க எல்லாரும் வந்து ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.